Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. டைம்ஸ் now இடிஜி கருத்து கணிப்பு வெளியாகி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் எந்த கட்சிக்கு வாக்களிப்பீர்கள் என்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு பேரிடம் கேட்கப்பட்டது. இவர்களில் எண்பது சதவீதம் பேர் நேரடியாகவும் இருபது சதவீதம் பேர் தொலைபேசி மூலமும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மாநில வாரியாக கருத்து கணிப்பு நடத்தப்பட்டு தேசிய அளவில் தொகுக்கப்பட்டு மத்தியில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பது கணிக்கப்பட்டது. கோலாகலாஸ் டிவி நண்பர்களுக்கு எந்த சஸ்பென்ஸும் வைக்காமல் தேசிய அளவில் எந்த கட்சிக்கு எவ்வளவு, எந்த கட்சி மத்தியில் ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதை முதலிலேயே சொல்லிவிடுகிறேன். பிறகு மாநில வாரி கணிப்புகளை பார்ப்போம். அகில இந்திய அளவில் தொகுதிகள் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு. மத்தியில் ஆட்சி அமைக்க மெஜாரிட்டிக்கு தேவை இருநூற்றி எழுபத்தி இரண்டு. பிஜேபி முன்னூற்றி எட்டு முதல் முன்னூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகள் வரை கைப்பற்றும் என்கிறது கருத்து கணிப்பு. கடந்த தேர்தலில் பிஜேபி பெற்றது முன்னூற்றி மூணு. இந்த முறை மினிமமே முன்னூற்றி எட்டு. அதாவது பிஜேபி குறைந்தபட்சம் முன்னூற்றி எட்டு பெறும். இந்த முன்னூத்தி எட்டுக்கு கீழே போகாது. அதுதான் அந்த கருத்து கணிப்பினுடைய முக்கியமான தகவல். பிஜேபியுடைய ஸ்டார்டிங் பாயிண்டே த்ரீ not eight. So போன தடவை என்ன பெற்றதோ அந்த முன்னூத்தி மூணுக்கு மேலதான் இந்த தடவை ஸ்டார்டிங் பாயிண்ட். சரி, பிஜேபி மேக்சிமம் எவ்வளவு பெறும்? மேக்சிமம் வந்து த்ரீ டுவெண்ட்டி எயிட், முன்னூற்றி இருபத்தி எட்டு. அப்படிங்கிறப்போ பிஜேபியுடைய ஸ்விங் அப்படிங்கிறது முன்னூத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி இருபத்தி எட்டு. முன்னூத்தி எட்டுக்கு குறையாது, முன்னூத்தி இருபத்தி எட்டுக்கு மேல போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதுதான் இந்த கருத்து கணிப்பு கூறுகிற மிக முக்கியமான தகவல். ஆனால் இந்த மெஜாரிட்டிக்கு தேவை எவ்வளவு? Two seventy two. எனவே தொடர்ந்து பிஜேபி மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கிறது என்பது உறுதி செய்யப்படுகிறது. இதன் மூலம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்பார் என்பதும், மோடியும் பிஜேபியும் ஹேட்ரிக் அடிப்பது உறுதி என்று இந்த கருத்து கணிப்பு தெள்ளத் தெளிவாக கூறுகிறது. சரி, அடுத்து காங்கிரஸ் எத்தனை? காங்கிரஸ் வந்து ஐம்பத்தி இரண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு சீட் வரைக்கும் பெறும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. கடந்த முறை காங்கிரஸ் பெற்றது ஐம்பத்தி இரண்டு தொகுதிகள். இந்த முறை ஸ்டார்டிங் பாயிண்டே பிப்டி டூ. சோ பிப்டி டூக்கு கீழே போகாது. அப்படின்னா பிப்டி டூக்கு மேலதான். அப்படின்னா பிப்டி டூக்கு மேல இது கட்டாயம் பெறும் என்றால் இதன் மூலமா ஒரு விஷயம் உறுதியாகிறது. அது என்ன அப்படின்னா, இந்த முறை அதிகாரபூர்வ எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை காங்கிரஸ் பெறும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது.
ஒரு கட்சி இந்தியாவை பொறுத்தளவுல இந்திய சட்டத்திட்டங்கள் படி இந்தியாவில வந்து ஒரு கட்சி அதிகாரபூர்வ எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை பெற வேண்டும் என்றால் மொத்த நாடாளுமன்ற தொகுதியில பத்து சதவீதமோ அதுக்கு மேலேயோ அது தொகுதிகளில் வென்றிருக்க வேண்டும். இப்ப இங்க வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இந்தியால, அப்படின்னா மினிமம் பிப்டி ஃபைவ் தொகுதிகளில் அந்த கட்சி வென்றிருக்க வேண்டும். பிப்டி ஃபைவ் அதுக்கு மேலே. ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் வென்றது. அதனால அதிகாரபூர்வ எதிர்கட்சியாக அது இருக்கவில்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது பெற்றது வெறும் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகள். அதனாலையும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக அதிகாரபூர்வ எதிர்கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை கோட்டை விட்டது காங்கிரஸ். இந்த முறை அதிகாரபூர்வ எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை காங்கிரஸ் பெறக்கூடும் என்கிற ஒரு ஒரு தகவலை கிட்டத்தட்ட காங்கிரஸுக்கு ஒரு நம்பிக்கையை இந்த கருத்து கணிப்பு கொடுத்திருக்கிறது. சரி, இந்த காங்கிரஸ் தவிர மற்ற கட்சிகள்லாம் எவ்வளவு ஸ்கோர் பண்ணுவாங்க? ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்து தொகுதி. ஆக்சுவலா ஆந்திரால இருக்கிற மொத்த தொகுதிகளே இருபத்தஞ்சு தான். அப்புறம் டிஎம்கே, டிஎம்கே வந்து இருபதுல இருந்து இருபத்தி நாலு. திரிணாமுல் காங்கிரஸ் அதுவும் இருபதுல இருந்து இருபத்தி நான்கு தொகுதிகள். பிஜு ஜனதாதள் பதிமூன்று முதல் பதினைந்து. பி எஸ் பாரத் ராஷ்டிர சமிதி சந்திரசேகர் ராவ் மூணுல இருந்து ஐந்து. ஆம் ஆத்மி நான்குல இருந்து ஏழு தொகுதி வரைக்கும். அப்புறம் அதர்ஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஆறு தொகுதி. சோ இப்போ ஒரு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு பிக்சர் கிடைச்சிருச்சு. தேசிய அளவுல எந்தெந்த கட்சி எவ்வளவு, யார் ஆட்சி அமைப்பா, இது எல்லாம் தெரிஞ்சாச்சு. இனி மாநில வாரியாக பார்ப்போம். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேஷ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். உத்தரப்பிரதேஷ்ல டோட்டல் சீட்ஸ் எண்பது. இந்த எண்பதுல என்டிஏக்கு மட்டும் எழுபதுல இருந்து எழுபத்தி நான்கு சீட் வரை கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே நேரத்துல ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, இண்டி கூட்டணி, இந்த இண்டி கூட்டணிக்கு நாலுல இருந்து எட்டு சீட். இந்த இண்டி கூட்டணிங்கிறதுல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளணும். இந்த இண்டி கூட்டணியில சமாஜ்வாதி பார்ட்டியும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் இந்த எண்ணிக்கை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த இண்டி கூட்டணி சமாஜ்வாதி பார்ட்டி தொடருமா இல்லையா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். காரணம், இப்ப மத்திய பிரதேசம் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய முதுகில் குத்தியது காங்கிரஸ். சமாஜ்வாதி பார்ட்டிக்கு எந்த சீட்டுமே தரல. அப்படிங்கிறப்போ இந்த நாலு டு எட்டு அப்படிங்கிறதே காங்கிரஸ், சமாஜ்வாதி பார்ட்டி இந்த இரண்டும் ஒரு கூட்டணியில் இருக்கின்றன அப்படிங்கிற அசம்ஷன் பேர்ல எடுக்க. ஒருவேளை இந்த கூட்டணியில சமாஜ்வாதி பார்ட்டி இல்லாமல் போனால் அப்ப காங்கிரஸுக்குன்னு வரும். காங்கிரஸுக்குன்னு வரப்போ ஒரு சீட்டுக்கு மேல கிடைக்க வாய்ப்பு இல்லை. சரி, பகுஜன் சமாஜ் பார்ட்டிக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோல இருந்து ஒண்ணு, ஒண்ணுமே கிடைக்காது. இல்லை கிடைச்சா ஒரு தொகுதி கிடைக்கலாம். அதர்ஸ் வந்து ஒன் டூ த்ரீ. இதுதான் உத்தரப்பிரதேசம் பொறுத்த அளவுல இன்றைய இன்றைய சூழ்நிலை, இன்றைய நிலவரம். சரி, அடுத்தது மோடியினுடைய ஃபேவரட் ஸ்டேட், மோடியினுடைய சொந்த மாநிலம் குஜராத்.
குஜராத்ல இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை இருபத்தி ஆறு. இந்த இருபத்தி ஆறுல பிஜேபி இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு ஜெயிக்கும், அவ்வளவுதான். அப்படின்னா என்ன, மத்த எல்லாமே ஜீரோ. காங்கிரஸ் ஜீரோ, இந்தி கூட்டணி ஜீரோ, அதர்ஸ் ஜீரோ, எல்லாமே ஜீரோ. ஸோ அந்த ஸ்டேட் இருபத்தி ஆறு சீட்டு கொண்ட குஜராத் அப்படியே கம்ப்ளீட்டா பிஜேபி பாக்கெட்டுக்கு போகிறது, நூறு சதவீதம். அடுத்தது இப்ப எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச ராஜஸ்தான். ராஜஸ்தானுடைய மொத்த தொகுதிகள் இருபத்தி ஐந்து. இதுல பிஜேபி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை ஜெயிக்கும் அப்படின்னு. அப்படின்னா கிட்டத்தட்ட குஜராத் மாதிரி அப்படியே clean sweep, twenty four to twenty five. இந்த இருபத்தஞ்சு தொகுதிகள்ல பிஜேபி மினிமம் இருபத்தி நாலு ஜெயிச்சிடும், அதுக்கு குறையாது. ஒரு தொகுதி வேணா மிஸ் ஆகலாம், அவ்வளவுதான். அந்த ஒரு தொகுதி காங்கிரஸுக்கு போகலாம். ஒருவேளை அந்த ஒரு தொகுதி காங்கிரஸுக்கு போகல, twenty five out of twenty five B J P தான். சரி, அடுத்தது மத்திய பிரதேஷ். அதுவும் இப்ப எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது. மத்திய பிரதேஷ்ல மொத்த தொகுதிகள் இருபத்தி ஒன்பது. அதுல பிஜேபி இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஜெயிக்கலாம். சோ இந்த இருபத்தி ஒன்பதுல பிஜேபி மினிமம் இருபத்தி ஏழு ஸ்கோர் பண்ணும். இருபத்தி ஏழு குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த கருத்து கணிப்பு அவ்வாறு சொல்லுகிறது. மேக்சிமம் ஃபுல்லா அப்படியே வலிச்சு எடுத்துட்டு போயிடும். அப்ப காங்கிரஸ்க்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ கிடைக்கும். அப்படியே அதிகபட்சம் கிடைச்சா ஒரு சீட்டு கிடைக்கலாம், ஜீரோ டு ஒன். அடுத்தது சத்தீஸ்கர். அண்மையில சட்டப்பேரவை தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. சத்தீஸ்கர்ல மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை பதினொன்னு. பதினொன்னுல பிஜேபி பத்து டு பதினொன்னு ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த பத்துங்கிறது மினிமம், மொத்த தொகுதியே பதினொன்னு, பதினொன்னுல மினிமம் பத்து, பத்துக்கு குறைய வாய்ப்பே இல்லை பிஜேபி. ஒருவேளை பதினொன்னுமே ஜெயிக்கலாம். சரி, அப்படின்னா காங்கிரஸ்க்கு என்ன கிடைக்கும்? ஜீரோ டு ஒன், ஒண்ணுமே கிடைக்காது, கிடைச்சா ஒரு தொகுதி கிடைக்கும். ஸோ கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா இப்போ குஜராத்ல ஆரம்பிச்சு குஜராத், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் எல்லாம் பிஜேபி வந்து கிளீன் ஸ்வீப் என்று தெரிகிறது. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இதே நிலவரம் தான் இருந்தது. சரி, அடுத்தது ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு பியூட்டி என்னன்னா இப்போ ஆட்சி செய்து கொண்டிருப்பது காங்கிரஸ். அந்த ஹிமாச்சல் பிரதேசனுடைய டோட்டல் சீட்ஸ் நாலு. நாலுல பிஜேபிக்கு மூணுல இருந்து நாலு கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. மினிமம் மூணு, மொத்தமே இருக்கிற நாலு, நாலுல மினிமம் மூணு பிஜேபிக்கு. ஒருவேளை நாலுக்கு நாலே ஸ்கோர் பண்ணலாம். அப்புறம் காங்கிரஸுக்கு எத்தனை? Zero to one. அடுத்தது உத்தரகண்ட். உத்தரகண்ட்ல வந்து மொத்த சீட்ஸ் அஞ்சு. அஞ்சுல பிஜேபிக்கு எத்தனை கிடைக்கும்? Four to five, minimum four. மொத்தம் அங்க இருக்கிறதே அஞ்சு சீட்டு. அஞ்சு சீட்ல நாலுக்கு பிஜேபி குறையாது, மேபி அஞ்சுக்கு அஞ்சே ஸ்கோர் பண்ணலாம். அப்படின்னா காங்கிரஸுக்கு என்ன? Zero to one. அடுத்தது ஹரியானா. ஹரியானாவுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு, ஏன்னா அது டெல்லிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்டேட். ஹரியானால இருக்கிற மொத்த சீட் எவ்வளவு? பத்து. இந்த பத்துல என்டிஏ இல்லாட்டி பிஜேபி, என்டிஏ இல்லாட்டி பிஜேபி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது எட்டுல இருந்து பத்து ஜெயிக்கும். ஸோ மொத்த தொகுதிகளே பத்து. அதுல பிஜேபி மினிமம் வந்து எட்டு கிடைக்கும், எட்டுக்கு கீழே போகவே போகாது. ஒருவேளை மேபி பத்துக்கு பத்துமே ஜெயிக்கலாம், அது அப்ப இருக்க சுச்சுவேஷனை பொறுத்தது. அப்படின்னா காங்கிரஸுக்கு எவ்வளவு கிடைக்கும்? Zero to two. இவ்வாறு இடிஜி கருத்து கணிப்பு புட்டு புட்டு வைக்கிறது. ஸோ நார்த் இந்தியா முழுக்க சொல்றதெல்லாம் பார்த்தா நார்த் இந்தியா முழுக்க பிஜேபி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அலை ஒன்று செட் பண்ணி இருக்கிற மாதிரி தெரிகிறது. சரி, அடுத்தது இந்திய தலைநகர் டெல்லி. டெல்லியில இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் ஏழு. ஏழுல பிஜேபி ஆறு டு ஏழு ஜெயிக்கும். அதாவது ஏழுல மினிமம் ஆறாவது பிஜேபி ஜெயிக்கும். ஒருவேளை ஏழுக்கு ஏழே ஜெயிக்கலாம். ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி ஏழுக்கு ஏழு வென்றிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் B J P seven out of seven ஜெயிச்சது. ஸோ இந்த தடவையும் ஆறு டு ஏழு ஜெயிக்கும் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை ஆறு தான் ஜெயிச்சா அந்த மீதி இருக்க ஒரு தொகுதி யாருக்கு போகும்னா ஆம் ஆத்மிக்கு போகும். So Aam Aadmi zero to one, Congress zero. அடுத்தது பீகார். பீகார்ல வந்து மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை நாற்பது. இந்த நாற்பதுல பிஜேபிக்கு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு தொகுதிகள் வரை கிடைக்கும். இதை வந்து இடிஜி கருத்து கணிப்பு உறுதி செய்கிறது. அப்படின்னா நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம், லாலு பிரசாத் யாதவனுடைய ராஷ்டிரிய லோக்தளம், காங்கிரஸ், இவர் இந்த இந்த கட்சிகளை கொண்ட மகா கட்பந்தன், அது எவ்வளவு ஸ்கோர் பண்ணும்? மகா கட்பந்தன் பதினைந்துல இருந்து பதினேழு. சோ இத்தனை கட்சிகள் ஒண்ணு சேர்ந்தே இந்த நாற்பதுல பதினஞ்சு டு பதினேழு தான். பிஜேபி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு. அதனால இதுல இருந்து தெரியக்கூடிய மிகப்பெரிய உண்மை, நிதிஷ்குமார் வெளியே போனதுனால பிஜேபிக்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பதுதான். ஒரு விதத்துல பிஜேபி முன்னை காட்டிலும் இப்போ அதிகமாக ஸ்கோர் பண்ணுகிறது. சென்ற முறை வந்து பிஜேபி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்டு பதினேழுக்கு பதினேழு ஜெயிச்சதா நினைவு. இந்த தடவை பிஜேபி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நாலு ஜெயிக்க போகிறது. சோ நிதிஷ்குமாரை விட்டு வெளியே வந்ததுனால பிஜேபிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ரிவார்டு, ஒரு இன்சென்டிவ்னு இதை வச்சுக்கலாம். அடுத்தது ஜார்க்கண்ட். இந்த ஜார்க்கண்ட் வந்து டோட்டல் சீட்ஸ் பதினாறு. இதுல என்டிஏவுக்கு பிஜேபி தலைமையிலான கூட்டணிக்கு பதினொன்னுல இருந்து பதிமூணு கிடைக்கும் என்கிறது இந்த கருத்து கணிப்பு. ஸோ மினிமம் பதினொன்னு கிடைக்கும், மேக்சிமம் பதிமூணு. சரி, ஐஎன்டிஏ கூட்டணி இருக்குல்ல, இந்தி கூட்டணி, இந்தி கூட்டணிக்கு ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அடுத்தது பஞ்சாப். பஞ்சாபினுடைய டோட்டல் சீட்ஸ் பதிமூணு. இதுல பிஜேபி தலைமையிலான என்டிஏவுக்கு மூன்றிலிருந்து ஐந்து வரை சீட் கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. மினிமம் மூணு, மேக்சிமம் ஃபைவ். எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த கருத்து கணிப்பு. பஞ்சாப்ல மினிமம் மூணு ஸ்கோர் பண்றதுங்கிறதே சாதாரண விஷயம் இல்லை. இங்க த்ரீ டு ஃபைவ்னு கிடைச்சாலே அது மிகப்பெரிய இண்டிகேட்டர். பஞ்சாப்ல த்ரீ டு ஃபைவ்னு ஒன்னு செட் ஆச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட entire north India B J P sweep பண்ணும் தான் அர்த்தம். சரி, இதே பஞ்சாப்ல இந்தி கூட்டணி எவ்வளவு ஸ்கோர் பண்ணும்? இந்திய கூட்டணி ஆறு டு பத்து. இதுல ஒண்ணு நம்ம நினைவுல வச்சுக்கணும், இங்க கருத்து கணிப்பாளர்கள் இந்தி கூட்டணிங்கிறத காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்த கூட்டணி அப்படிங்கிறதாக புரிந்து கொண்டுதான் இந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க. பட் இந்தி கூட்டணியில ஆம் ஆத்மி தொடருமா இல்லையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது தொகுதி பங்கீடு வர்றப்பதான் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா பஞ்சாப்ல நிறைய விட்டு கொடுக்கணும், இல்லாட்டி டெல்லியில நிறைய விட்டு கொடுக்கணும் காங்கிரஸ் கேட்கும். அதுக்கு ஆம் ஆத்மி முடியாதுன்னு சொல்லும். அதுக்கு பதிலா ஆம் ஆத்மி வேற சில ஸ்டேட்ஸ்ல ரொம்ப வைட்டலான ஸ்டேட்ஸ்ல பங்கு கேட்கும், அதை காங்கிரஸ் மறுக்கும். அதனால இந்தி கூட்டணியில ஆம் ஆத்மி தொடருமா இல்லையாங்கிறது போக போகத்தான் தெரியும். பட் இப்ப எடுத்திருக்கிற இந்த கருத்து கணிப்புல ஆம் ஆத்மியும் இந்தி கூட்டணியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில இவங்க இந்த கருத்து கணிப்பு நடத்தி இருக்காங்க. அதன்படி பார்த்தால் ஆம் ஆத்மி காங்கிரஸ் எல்லாம் உள்ளடங்கிய இந்தி கூட்டணிக்கு ஆறுல இருந்து பத்து சீட்டு பஞ்சாபில் கிடைக்கும். சிரோமணி அகாலிதள் அதுக்கு ஒண்ணுல இருந்து இரண்டு சீட் கிடைக்கும், அதர்ஸ் ஜீரோ. சரி, அடுத்தது ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக். இந்த இரண்டும் சேர்த்து மொத்த சீட்ஸ் ஆறு. இதுல என்டிஏவுக்கு மினிமம் ஒண்ணு கிடைக்கும், மேக்சிமம் மூணு கிடைக்கும். அதை தாண்டி போக முடியாது. அப்படின்னா இவங்க சொல்றதுடைய பொருள் என்னன்னா, லடாக்கும் அதே போல ஜம்முல இருக்கக்கூடிய தொகுதிகளிலையும் பிஜேபி கிளீன் ஸ்வீப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதான் ஒன் டு த்ரீ. இந்தி கூட்டணி த்ரீ டு ஃபோர் அப்படிங்கிற இந்தி கூட்டணிக்கு மினிமம் த்ரீ கிடைக்கும், மேக்சிமம் ஃபோர் கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதர்ஸ் ஒன்னு. அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவுடைய டோட்டல் சீட்ஸ் நாற்பத்தி எட்டு. மகாராஷ்டிரால ஒரு வினோதமான ஒரு சூழல் உண்டு. என்ன அப்படின்னா, அங்க சிவசேனை உடைந்திருக்கிறது. உடைந்ததுல ஒரு சிவசேனை காங்கிரஸ் கூட்டணியிலையும் இன்னொரு சிவசேனை பிஜேபி கூட்டணியிலும் இருக்கிறது. அதே போல தேசியவாத காங்கிரஸ் உடைந்திருக்கிறது. உடைந்ததுல ஒரு தேசியவாத காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் பக்கமும் அந்த தேசியவாத காங்கிரஸ் இன்னொரு பகுதி பிஜேபியுடனும் ஒட்டி கொண்டு இருக்கின்றது. அப்படின்னா இங்க எப்படி ரிசல்ட் வரும், என்ன நடக்கும்? இது வந்து ரொம்ப ஆர்வத்தை கிளப்பக்கூடிய ஒரு கேள்வி. இப்ப கருத்து கணிப்பு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய மொத்தம் அந்த நாற்பத்தி எட்டு சீட்ல பிஜேபி தலைமையிலான என்டிஏவுக்கு இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஓரு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. சரி, அதே நேரத்துல இந்திய கூட்டணிக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா பதினாறுல இருந்து இருபது சீட். அதாவது காங்கிரஸ், சிவசேனை, தேசியவாத காங்கிரஸ் எல்லாம் சேர்த்து பதினாறுல இருந்து இருபது, அதர்ஸ் ஒன் டு டூ. சரி, இனி ரொம்ப ஆர்வமா நம்ம எதிர்பார்க்கிற வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்கால்ல மொத்தம் நாற்பத்தி இரண்டு தொகுதிகள். நாற்பத்தி ரெண்டுல திரிணாமுல் காங்கிரஸுக்கு இருபதுல இருந்து இருபத்தி நான்கு தொகுதிகளும், பிஜேபிக்கு பதினேழு முதல் பத்தொன்பது தொகுதிகளும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சிபிஐ எம்முக்கு ஒன் டு டூ தொகுதிகளும், காங்கிரசுக்கு ஒன்றிலிருந்து இரண்டு தொகுதிகளும் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது.
இதுல பிஜேபிக்கு பதினேழுல இருந்து பத்தொன்பது அப்படின்னு ஒரு எண்ணிக்கை கொடுக்குறாங்க. மினிமம் பதினேழு, மேக்சிமம் பத்தொன்பது. ஆக்சுவலி இதே எண்ணிக்கை தான் போன தேர்தலிலும் பிஜேபி ஸ்கோர் பண்ணியது. சென்ற தேர்தலில் பிஜேபி பதினெட்டு தொகுதிகளை வென்றது. இந்த தடவை கிட்டத்தட்ட அதே இடத்துல அப்படியே இருக்கு. சோ கீழே போகல, குறையல. ஆனால் அதே நேரத்துல சென்ற முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கல. ஆனா இந்த தடவை ஒண்ணுல இருந்து ரெண்டு தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அடுத்தது ஒரு முக்கியமான மாநிலம் ஒடிஷா. ஒடிஷால இருக்கக்கூடிய மொத்த சீட்டுகளுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒண்ணு. இதுல பிஜு ஜனதாதள் பதிமூணுல இருந்து பதினைந்து தொகுதிகள் வரை வெல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபிக்கு ஐந்துல இருந்து ஏழு தொகுதிகள் வரையிலும், இந்தி கூட்டணிக்கு ஒரு தொகுதியும் கிடைக்கும் என்று கூறுகிறது. இப்ப சென்ற முறை கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ரிசல்ட் வந்தது. சென்ற முறை காங்கிரஸ் ஒரு சீட் ஜெயிச்சது, பிஜேபி எட்டு சீட் ஜெயிச்சது. ஆனா இந்த தடவை அஞ்சுல இருந்து ஏழு அப்படின்னு கருத்து கணிப்பு கூறுகிறது. சோ இந்த தடவை ஒடிஷால ஒன்னு ரெண்டு சீட்டு பிஜேபிக்கு குறையும் போல தெரிகிறது. அடுத்தது அஸ்ஸாம். அஸ்ஸாம்ல வந்து மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை பதினாலு. இதுல என்டிஏவுக்கு எவ்வளவு கிடைக்கும்? பிஜேபி தலைமையிலான என்டிஏவுக்கு ஒன்பதுல இருந்து பதினோரு தொகுதிகள், மினிமம் ஒன்பது, மேக்சிமம் பதினொன்னு. காங்கிரஸ் உள்ளடக்கின இண்டி கூட்டணிக்கு three to four, others one. அதுக்கப்புறம் நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு, அதாவது அஸ்ஸாம் நீங்களாக உள்ள மற்ற வடகிழக்கு. அந்த வடகிழக்குல எதெல்லாம் வரும் அப்படின்னா திரிபுரா, மேகாலயா, மிசோரம், அருணாச்சல் பிரதேஷ், இப்படி எல்லாம் சேர்ந்து அந்த வடகிழக்குல எவ்வளவு அப்படின்னா பிஜேபி தலைமையிலான என்டிஏவுக்கு நாலுல இருந்து ஆறு சீட்டு, காங்கிரஸை உள்ளடக்கிய இண்டி கூட்டணிக்கு இரண்டு முதல் நான்கு, அதர்ஸ் ரெண்டு டு நாலு. அப்புறம் கோவா. கோவால இருக்கிற மொத்த சீட்ஸ் ரெண்டு. இந்த ரெண்டுல பிஜேபி எத்தனை ஜெயிக்கும்? பிஜேபி ஒன்றிலிருந்து இரண்டு, மினிமம் ஒன்னு ஜெயிச்சிரும், ஒருவேளை ரெண்டையுமே ஸ்வீப் பண்ணலாம். காங்கிரஸுக்கு அப்பனா ஜீரோ டு ஒன். அதுக்கப்புறம் யூனியன் டெரிட்டரிஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த யூனியன் பிரதேசங்கள், அதன்படி பார்த்தா என்டிஏக்கு, பிஜேபி தலைமையிலான என்டிஏவுக்கு இரண்டு முதல் நான்கு, இந்தி கூட்டணிக்கு ஒன்று முதல் மூணு, அதர்ஸ் ஒன்று. இப்போ நம்ம சவுத் இந்தியாவுக்கு வருவோம். சவுத் இந்தியாவில் ஆந்திர பிரதேஷ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆந்திர பிரதேஷ் டோட்டல் சீட்ஸ் இருபத்தி ஐந்து. இதுல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஐந்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும். மொத்தமே அங்க இருக்கிறது இருபத்தி அஞ்சு. அதுல ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் மினிமம் இருபத்தி நாலு ஜெயிக்கும். அந்த இருபத்தி நாலுக்கு குறையாது என்கிறது கருத்து கணிப்பு. மேக்சிமம் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கூட ஜெயிக்கலாம். அப்படின்னா தெலுங்கு தேசத்துக்கு என்ன கிடைக்கும்? Zero to one. So இந்த ரெண்டு கட்சியோடய எல்லாம் முடிஞ்சு போகுது. அப்படின்னா அங்க காங்கிரஸ் பிஜேபி ரெண்டுத்துக்குமே வேலை கிடையாது, எல்லாமே ஜீரோ. சரி, அடுத்தது தெலுங்கானா. தெலுங்கானால மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை பதினேழு. பதினேழுல சந்திரசேகர் ராவுடைய பாரத் ராஷ்டிர சமிதி அதுக்கு மூணுல இருந்து ஐந்து, பிஜேபிக்கு மூன்றிலிருந்து ஐந்து தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். இப்ப பாரத் ராஷ்டிர சமிதியும் பிஜேபியும் சம இடத்தில் இருக்கின்றன, ரெண்டு ஒரே புள்ளியில இருக்கு. பிஆர்எஸ்க்கும் மூணு டு ஐந்து, பிஜேபிக்கும் த்ரீ டு ஃபைவ் கான்ஸ்டிடியூன்சிஸ் ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. சென்ற முறை பிஜேபி தெலுங்கானால நாலு சீட் ஜெயிச்சிருந்தது. இந்த தடவை மினிமம் மூணாவது ஜெயிக்கும், மேக்சிமம் அஞ்சு வரைக்கும் ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அப்படின்னா ஒருவேளை அஞ்சு ஜெயிச்சாங்கன்னா முன்னை காட்டிலும் இன்னொரு வளர்ச்சி அப்படி எடுத்துக்கொள்ளலாம். காங்கிரஸுக்கு எட்டுல இருந்து பத்து சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதர்ஸ் ஒன். அடுத்தது மிக முக்கியமான மாநிலம் கர்நாடகா. இப்போ இந்த ஆண்டு மே மாசம் கர்நாடகால ஒரு மிகப்பெரிய வெற்றியை காங்கிரஸ் பெற்றது. இப்ப அங்க என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொத்த சீட்ஸ் இருபத்தி எட்டு. அதுல என்டிஏவுக்கு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு சீட் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. காங்கிரசுக்கு ஆறுல இருந்து எட்டு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று கூறுகிறது. மதசார்பற்ற ஜனதாதளம் ஜீரோ, அதர்ஸ் ஜீரோ. இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, பிஜேபியோட நாங்கள் அலையன்ஸ் வைப்போம் அப்படின்னு சொல்லி மதசார்பற்ற ஜனதாதளம் கூறியிருக்கிறது. அப்படிங்கிறப்போ ஜனதாதள் எஸ் தனியா காட்டாமல் இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். ஆனா இந்த கருத்து கணிப்புல மதசார்பற்ற ஜனதாதளத்தை தனியா போட்டிருக்காங்க. அது அது வந்து என்ன காரணம் நமக்கு தெரியல, அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ரெண்டாவது, காங்கிரஸ் இந்த தடவை கர்நாடகால கொஞ்சம் ஸ்கோர் பண்றாங்க. ஆக்சுவலா காங்கிரஸ் வந்து ஓவராலா ஐம்பத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல போறதுக்கு காரணம் இந்த கர்நாடகால கொஞ்சம் ஸ்கோர் பண்றதுதான். ஏன்னா இதுக்கு முந்தின தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மொத்தம் இருக்கிற இருபத்தி எட்டுல ஒரே ஒரு சீட் தான் காங்கிரஸ் ஜெயிச்சது. ஒரு சீட்டு மதசார்பற்ற ஜனதாதளம், மத்த இருபத்தி ஆறு சீட்டு பிஜேபி வென்றது. ஆனா இந்த தடவை என்டிஏவுக்கு இருபது டு இருபத்தி ரெண்டு சீட் தான் கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறார். அப்படின்னா பிஜேபி ஒரு நாலு சீட்டு வரைக்கும் கோட்டை விடுகிறது. அதே நேரத்துல கடந்த தேர்தலில் ஒரு சீட் மட்டுமே ஜெயித்த காங்கிரஸ் இந்த முறை ஆறுல இருந்து எட்டு சீட்டு வரைக்கும் ஜெயிக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. சோ இப்ப காங்கிரசுக்கு கூடுதலா எங்கெல்லாம் தொகுதிகள் கிடைக்கின்றன அப்படின்னு பார்த்தா அதுல கர்நாடகாவும் ஒன்று. சரி, அதுக்கு அடுத்தது கேரளா. கேரளாவுடைய டோட்டல் சீட்ஸ் இருபது, இதுல பிஜேபிக்கு ஜீரோ டு ஒன் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. காங்கிரசுக்கு பதினொன்னுல இருந்து பதிமூன்று வரை கிடைக்கலாம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ எம்முக்கு மூன்றிலிருந்து ஐந்து கிடைக்கலாம். அப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு ஒன்னுல இருந்து மூன்று தொகுதிகள் வரை கிடைக்கலாம் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. ஆக்சுவலா கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேரளத்தில் காங்கிரஸ் ஸ்வீப் பண்ணியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வெறும் ஒரு தொகுதியில் தான் வென்றது. கேரளத்தை காட்டிலும் அவங்க அதிகமா ஜெயிச்சது தமிழ்நாட்டுல, ரெண்டு சீட்டு இங்க ஜெயிச்சாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு டோட்டலா வேனிஷ் ஆகியிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தடவை கேரளத்தில் மூணுல இருந்து ஐந்து தொகுதிகள் வரை வெல்லுவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறது. இதை கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே போல சென்ற முறை நிகழ்த்திய அந்த டோட்டல் ஸ்வீப்ல இருந்து இந்த தடவை காங்கிரஸ் பின்தங்குகிறது. இருபதுல பதினொன்னுல இருந்து பதிமூணு தொகுதி வரைக்கும் தான் இந்த முறை காங்கிரஸ் ஜெயிக்க போகிறது என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபிக்கு ஜீரோ டு ஒன்னு, அது ஒரு தொகுதி ஜெயித்தாலே கேரளத்தை பொறுத்தளவில் அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படும். அதற்கடுத்தது நீங்கள் அத்தனை பேரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த தொகுதிகள் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது. இதுல வந்து டிஎம்கே தலைமையிலான கூட்டணியை தனித்தனியா பிரிச்சே கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க. அதன்படி டிஎம்கே இருபதுல இருந்து இருபத்தி நான்கு தொகுதிகள் வரை வெல்லும் என்று கூறுகிறது இந்த கருத்து கணிப்பு. காங்கிரஸ் பத்துல இருந்து பனிரெண்டு சீட்டு வரை ஜெயிக்கும் என்கிறது இடிஜி கருத்து கணிப்பு. காங்கிரசுக்கு முதல்ல பத்து சீட்டு கொடுப்பாங்களாங்கிறது தெரியல. பட் இந்த கருத்து கணிப்பு பத்துல இருந்து பன்னெண்டு சீட்டு வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காங்கிரஸுக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்களோ அத்தனை சீட்டு அநேகமா டிஎம்கே தயவுல டோட்டலா ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏடிஎம்கேக்கு மூன்றுல இருந்து ஆறு சீட்டு வரைக்கும் கிடைக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. அதாவது மினிமம் மூணு சீட்டு, மேக்சிமம் ஆறு சீட் கிடைக்கும். அதுக்கு மேல ஏடிஎம்கே ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இல்லை. கடந்த தேர்தலில் ஏடிஎம்கே ஒரு தொகுதியில் தான் வென்றது. இந்த தடவை மூணுல இருந்து ஆறு வரைக்கும் போகலாம் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. பிஜேபி ஜீரோ டு ஒன், ஒண்ணுமே கிடைக்காது, இல்லைன்னா ஒரு தொகுதியில ஜெயிக்கலாம் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. Others zero to two. But அதர்ஸ்க்கு இங்க ரொம்ப வாய்ப்பு இல்லை. இந்த அதர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஜீரோ டு டூங்கிறது ஒன்னு டிஎம்கே காங்கிரஸ் அந்த சைட்ல ஆட் ஆகலாம், இல்லாட்டி ஏடிஎம்கே சைட்ல ஆட் ஆகலாம். அது என்ன நடக்குதுங்கிறத நம்ம போக போகத்தான் பார்க்கணும். பட் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இன்னமும் இந்த டிஎம்கே தலைமையிலான கூட்டணி இருக்கிறது இல்லையா, அது வந்து முப்பதுல இருந்து முப்பத்தி ஆறு தொகுதிகள் வரை பெறப்போகிறது. அது உறுதி என்று சொல்லுகிறது இடிஜி கருத்து கணிப்பு. சரி, இப்போ இவ்வளவு நேரம் பார்த்தத கூட்டணி வைஸ், அலையன்ஸ் வைஸ் பார்த்தால் என்ன ஸ்கோர்? இப்ப என்டிஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டார், என்டிஏவுக்கு முன்னூற்றி பத்தொன்பது முதல் முன்னூற்றி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதே நேரத்துல இண்டி கூட்டணி என்று எடுத்துக்கொண்டால், இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பதினெட்டு கட்சி இருக்குல்ல, அத்தனையும் சேர்த்து நூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து நூற்றி அறுபத்தி எட்டு தொகுதிகள் வரை கிடைக்கும் என்று இந்த கருத்து கணிப்பு கூறுகிறது. அதர்ஸ் அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஆறு தொகுதிகள்.
சரி, இப்ப மீண்டும் கட்சி வாரியா பார்த்தால் எவ்வளவு அப்படிங்கிறத ஒரு தடவை சமிங்க பண்ணி சொல்லிடுறேன். பிஜேபி முன்னூற்றி எட்டு முதல் முன்னூற்றி இருபத்தி எட்டு. பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு விகிதம் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளாக இருக்கும் என்று கருத்து கணிப்பு கூறுகிறது. காங்கிரஸ் ஐம்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி ரெண்டு சீட். காங்கிரசுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு விகிதம் முப்பத்தி ஒன்பது சதவீதமாக இருக்கக்கூடும். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து, திரிணாமுல் காங்கிரஸ் இருபது முதல் இருபத்தி நான்கு, டிஎம்கே இருபது முதல் இருபத்தி நான்கு, பிஜு ஜனதாதள் பதிமூன்று முதல் பதினைந்து, ஆம் ஆத்மி நான்கு முதல் ஏழு, Bharat Rashtriya Samithi three to five. So நேயர்களுக்கு இப்போ ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிருக்கும். இந்த எண்ணிக்கையெல்லாம் முன்ன பின்ன மாறும், ட்ரெண்டு மாறும், ட்ரெண்டுக்கு ஏற்றபடி இப்படி எப்படிலாம் ஆகலாம். அதையும் நம்ம வந்து ஒன்று நல்லா நினைவில் வச்சுக்கணும். எப்படின்னா, அயோத்தியில இருபத்தி ரெண்டாம் தேதி ராமராலயம் திறக்கப்பட இருக்கிறது. இந்த ராமராலயம் திறக்கப்பட்டதற்கு பிறகு என்ன விதமான மூடு செட் ஆகும், என்ன ட்ரெண்டு செட் ஆகும், இதெல்லாம் வேற இருக்கு. சோ கிட்டத்தட்ட தேர்தலுக்கு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான கருத்து கணிப்பு இது. இந்த கருத்து கணிப்பிலேயே இவ்வளவு தூரம் பிஜேபி ஸ்கோர் பண்ணுகிறது என்றால் அயோத்தி ராமராலய திறப்புக்கு பின்னால் பிஜேபி எவ்வளவு ஸ்கோர் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாம். சோ இது வந்து இப்ப இந்த இந்த நமக்கு கிடைச்சிருக்க இந்த கருத்து கணிப்புங்கிறது நம்ம ஒரு உத்தேச மதிப்பீட்டை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு சாதனம். பிஜேபிக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்லயே முன்னூத்தி எட்டு மினிமம்னா அநேகமா எலெக்ஷன் நெருங்குறப்ப முன்னூத்தி இருபது மினிமம் ஆகலாம். இதுக்கு முன்னால அமித்ஷா ஒரு தடவை சொன்னார் இல்லையா, நானூறு எங்கள் இலக்குன்னு. அந்த நானூறு சீட்டை தொடக்கூடிய இடத்தை நோக்கி பிஜேபி முன்னே போகலாம், முன்னேறலாம். அதற்கான இண்டிகேட்டராக இந்த கருத்து கணிப்பை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த கருத்து கணிப்புக்கு உண்டான சாம்பிள் சைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருங்கிறது ரொம்ப ஒரு ஹெல்த்தி சாம்பிள் சைஸ். அதனால வந்து இந்த கருத்து கணிப்பை ஒரு ரிலையபிள் ஒப்பீனியன் போலாக நாம் கருதலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ பிஜேபி முன்னை காட்டிலும் மிகப்பெரிய சாதனை படைக்க காத்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல செய்தியோடு இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.